அதாவது பெரியவங்க சொன்னாங்க, 5ல் வளையாதது 50ல் வளைக்க முடியாதுப்பா, வளைச்சனா உடஞ்சிரும். அப்போது வளைக்கக்கூடிய ஒரு பருவம் எதுனா அந்த 5 வயசு. ஏன்னா அதுதான் முதல் முதலாக எல்லாத்தையும் பார்க்குது, எல்லாத்தையும் அதுதான் கற்றுக்க போகுது. அப்போது அந்த மாதிரி ஒரு வயசில் நம்ம வீட்டில் நம்ம பசங்க இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால், நம்மளை சுற்றி அந்த மாதிரி பிள்ளைங்க இருக்கிறாங்கன்னு சொன்னால், நாம் முதல் முதல்ல என்ன பண்ணோன்னா, அதுக்கு தான் பெரியவங்க என்ன பண்ணோன்னா, அவங்க முதல்ல கோயிலுக்கு போவாங்க, அதுக்கப்புறம் கையோட புள்ளையையும் கூட்டும் போவாங்க, எல்லாரையும் கூட்டும் போவாங்க. ஆனால் இப்போ பெரியவங்களே கோயிலுக்கு போகிறதில்ல. முதல்ல அடி வாங்குறது, முதல்ல ஒரு விஷயம் கெட்டு போகிறதுக்கு காரணமே இந்த கோயிலுன்ற ஒன்று எது கட்டி வச்சுருக்காங்கன்னு தெரியல. முதல்ல பெரியவங்க கோயிலுக்கு போகணும், அவங்க பிள்ளைங்களையும் கூட்டுன்னு போகணும். தெரிஞ்சோ தெரியாமலோ நமக்கு மேலே ஒரு சக்தி இருக்குது, அது நம்மளை சதா சர்வ காலமும் பார்த்துக்கினே இருக்குது அப்படின்ற உணர்வு ஒரு மனுஷன் ஒரு குழந்தைக்கு வளரும் போதுலேருந்தே நம்ம பக்குவப்படுத்திக்கினே வந்தோம்னா அவன் எக்காரணத்தை கொண்டும் தப்பு பண்ண மாட்டான். அப்படியே தப்பு பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை அவனுக்கு ஏற்பட்டால் கூட ஒரு நேரம் ஒரு இல்லைன்னா ஒரு நேரம் அவனை அந்த சக்தி அவனை ஆட்கொண்டு வந்துடும். ஆனால் இப்போ யாரும் கோயிலுக்கு போகிறதில்ல, யாரும் நல்ல விஷயங்களை சொல்லி கொடுக்கறதில்ல. இப்போ யார் வீட்லேயும் ராமாயணம் படிக்கிறதில்ல, மகாபாரதம் படிக்கிறதில்ல, திருவாசகம் படிக்கிறதில்ல, திருமந்திரமும் படிக்கிறதில்ல. கேட்கறதில்ல என்னது, காலையில் போட்டவொடனே டிவி எடுத்து போட்டுரும், முடிஞ்சு போச்சு. அதில் என்ன ஓடுதோ அதுதான் ஓடுது. அப்போ இந்த மாதிரி ஒரு பாவனையில் வளர்ந்து வளர்ந்த பிள்ளைங்க அதை நியூஸ் தான் கேட்குறாங்க, நியூஸ் கேட்குறாங்க, பாட்டு கேட்குறாங்க, அதில் நல்ல விஷயமா சொல்ல போகிறாங்க. ஒரு விஷயமும் நல்ல விஷயம் கிடையாது. அப்போது இது எல்லாம் யார் கையில் இருக்குதுன்னா